விளைச்சலை இந்த கிளிநொச்சி மாவட்டம், குறிப்பாக நாங்கள் வன்னி மாவட்டம், வன்னி வன்னி பிரதேசம் என்று நாங்கள் அழைக்கின்றோம், அதிலிருந்து தான் கிடைக்கின்றது. இங்கே இருக்கின்ற விவசாய பெருமக்கள் பல்வேறு வகையான நுட்பங்களை பயன்படுத்தி வருகின்றார்கள். நாங்களும் கால மாற்றத்திற்கு ஏற்ப விவசாய தொழில்நுட்பங்களை இந்த நெல் செய்கையிலே புகுத்தி நாங்கள் பயன்படுத்த நினைக்கின்ற பொழுது மிகவும் வினைத்திறனான வள பயன்பாட்டிலே அதிக நெல் விளைச்சலை நாங்கள் பெற வேண்டும், பெற முடியும் என்பதற்காகத்தான் நாங்கள் இன்றைய இந்த ஆரம்ப நிகழ்வை நாங்கள் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே வர்த்தக வங்கியானது எங்களோட எங்களுக்கு எங்களுக்கு கொண்டிருக்கின்ற நாங்கள் ஆரம்ப இன்றைய தினம் நாங்கள் நடாத்த இருக்கின்றோம். அந்த வகையிலே என்னையும் இந்த நிகழ்வுக்கு அழைத்து உங்கள் சிற்றுரை வழங்குவதற்கு என்னை அனுமதி தந்த வர்த்தக வங்கியினுடைய விழாக்குழு
பிரதம பொறியியலாளர் திரு பிரகாஷ் அவர்களை சிற்றுரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நாங்கள் கூட விஸ்தீர்ணத்தை நிலத்தை கண்டிப்பாக வந்து குறைக்க வேணும். அதுக்கேற்ற வகையில் இவ்வாறான தொழில்நுட்பங்களை நாங்கள் பயன்படுத்த வேணும் என்றதுதான் உண்மையிலேயே சரியான ஒரு நுட்பமாக இருக்கும். அந்த வகையிலே இது ஒரு முன்மாதிரியான முயற்சியாக செய்தமைக்கு கொமர்ஷியல் பேங்க் அவர்கள் கொமர்ஷியல் பேங்க் குழுமத்திற்கு இந்த இடத்துல நன்றியை தெரிவித்துக் கொண்டு மேலும் மேலும் விவசாயிகள் இதில்
அந்த வகையில் கொமர்ஷியல் வங்கியின் தொழில்சார் இந்த விரிவுரையாளராக இருந்து அக்ரி அக்ரி வியட்நாம் என்ற விவசாய முன்மாதிரி கிராமம் நடைமுறை இந்த இந்த கிராமத்தை நாங்கள் வளம்படுத்துவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
மற்றும் பீடாதிபதி அவர்களே, விவசாய பீடாதிபதி அவர்களே, மற்றும் பொறியியலாளர்கள் அவர்களே, மற்றும் ஏனைய உத்தியோகத்தர்களே, மற்றும் இங்கு கூடியிருக்கும் விவசாயிகளே, எல்லோருக்கும் காலை வணக்கம்.
நாங்கள் செய்யப்படுற பராமரிப்பு முறைகள் இருக்குதானே, களை களை ஒடுங்குறது, நோய் விடை கட்டுப்பாடு, அதுகள் வந்து ஈஸியாக இருக்கிறதாலே தான் எங்களுக்கு இந்த விளைச்சல் வந்து இதில் கூடவாக இருக்கிறது. ஆகவே இந்த தொழில்நுட்பத்தை மேலும் நாங்கள் கூடிய விவசாயிகள் வந்து இது செய்கிறது ஊக்குவிக்கிறதுக்கு நாங்கள் எங்களோட மூலம் மேற்கொண்டு வருகிறோம். என்னன்னா இதுல பிரச்சனை வந்து ஒரு நீர் பிரச்சனை. இந்த தொழில்நுட்ப நீர் வந்து எங்களுக்கு அந்த ஆரம்பத்தில் சேகரிக்கிறதுக்கு கொடுக்கக்கூடிய வசதி இருந்தால் இந்த தொழில்நுட்பத்தை வந்து நார்மலாக நாங்கள் பயிர் செய்கிறதை விட செய்கிறதால எங்களுக்கு வந்து இதுல அதிக லாபம் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே இந்த தொழில்நுட்பத்தை இன்னும் பல விவசாயிகள் இதை மேற்கொண்டீர்கள்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கூடிய லாபம் இதில் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது இந்த நோய் விட குறைவு தாக்கம் மாறபடியால் இந்த தொழில்நுட்பத்தை நீங்கள் பயன்படுத்தி பலனை பெறுமாறு கேட்கிறோம்.
மிக மிக வரவேற்கத்தக்க ஒரு விடயமும் இதில் எல்லோருடைய உள்ளங்களையும் தொடக்கூடிய அதை பின்பற்ற வேண்டும் என்கின்ற விருப்பங்களையும் கொண்டிருக்கின்றது. சிறப்பாக விவசாய பீடம், யாழ்ப்பாணத்தினுடைய விவசாய பீடம் மிகப்பெரிய கேள்விகளுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தது. எங்களுக்கான மாவட்டத்தில் ஒரு சிறந்த வடக்குக்குரிய ஒரு விவசாய பல்கலைக்கழகம் இருக்கின்றது. நாங்கள் ஏன் பல்வேறுபட்ட தொழில்நுட்பங்களை பின்பற்ற முடியாது? அவர்களுடைய இதில் பங்காற்றல்கள் என்ன? ஏன் எங்களுக்கான அந்த தொழில்நுட்பங்களை அவர்கள் தங்களுடைய பங்கோடு பங்களிப்புகளை செய்யவில்லை என்கின்ற கேள்விகள் எல்லாம் நாங்கள் தொடர்ந்து அவர்களுடைய விவசாய பீடத்துக்குள்ளேயே நாங்கள் போய் அவர்களிடத்திலே வலிந்து கேட்டிருந்தோம். அவர்களும் இப்பொழுது இரண்டு ஆண்டுகள் வரையிலே உப உணவுக்கான குளங்களாக இருக்கின்றன. எனவே எங்களுடைய மண்ணிலே சகல ஊட்டச்சத்தும் மிக்க சமூகங்களை கட்டமைக்கக்கூடிய, வடக்கிலே கட்டமைக்கக்கூடிய அளவுக்கான உற்பத்திக்கான நிலங்கள் இருக்கின்றன, நீர்கள் இருக்கு, நீர் இருக்கின்றன, தொழில்நுட்பங்கள், சந்த வாய்ப்புகள் இவைதான் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டியவைகளாக இருக்கின்ற வகையிலே உண்மையாகவே இதில் விவசாய பயிற்சிகளுக்கு பயன்படுத்துவதற்கான இப்ப வட்டக்கட்சியிலே புழுதியாற்றிலே அதே போன்று நாங்கள் அந்த சாந்தபுரம் போன்ற பகுதிகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதே போல விவசாய பீடத்துக்குள்ளேயே அந்த பணிகள் மாற்றியமைக்க வேண்டும் என்கின்ற வேண்டுதல்கள் அந்த இடத்திலே நிறைய இருக்கின்றன. ஆனால் வெறுமனே அது வாயால் கொப்பியில் அல்லது அறிக்கைப்படுத்துவதன் மூலம் அது நடைமுறைப்படுத்தக்கூடிய விடயங்களிலே நிதி சார்ந்த விடயங்கள், அரசியல் சார்ந்த விடயங்கள் எல்லாம் ஒருங்கிணைக்கப்பட்டு இந்த மாவட்டத்திலே இந்த தொழில்நுட்பங்கள் மிக சிறப்பாக வர வேண்டும். அதற்காக இன்றைய பொழுதிலே நீர்ப்பாசன திணைக்களத்துடைய பங்களிப்பு பாரியதாக இருந்திருக்கின்றது. எதிர்வரும் காலங்களில் இந்த தொழில்நுட்பத்தை நாங்கள் அடுத்து வருகின்ற திருபோகத்திலே பின்பற்றுவதற்கு ஒரு திட்டமிடப்பட்ட வகையிலே நாங்கள் இந்த தொழில்நுட்பத்தை சற்று அதிகரித்து போன ஆண்டு கூட ஒரு நூறு அல்லது எண்பது ஏக்கர் வரையான தொழில்நுட்பம் மாற்றங்கள் ஏற்பட்டது. இந்த காலபோகத்திலே அது ஒரு கேள்விக்குட்படுத்தப்பட்டிருந்தது. நான் இந்த நவீன தொழில்நுட்பத்துக்குள் இறங்குவதற்காக முயற்சி செய்த வேளையில் என்னுடைய நிலமும் என்னிடம் இருக்கின்ற அந்த வலுவும் சற்று குறைவானதாக இருந்ததன் காரணமாக, என்னுடைய தயக்கத்தின் காரணமாக என்னை அதிலிருந்து சற்று விடுவித்து இந்த பொருத்தமான ஒரு நிலத்தை தெரிவு செய்து இந்த தொழில்நுட்பத்துக்கு உட்கார்ந்திருக்கின்றார்கள். ஆனால் இவ்வாறான தயக்கங்கள் என் போன்ற விவசாயிகள் இருக்க தயக்கங்கள் நீக்கப்பட்டு அடுத்த திருபோகத்திலே அதிகூடுதலான நிலங்கள்.
சமநல சேவை நிலையத்தின் தலைவருமாகிய திரு ரவீந்திரன் அவர்களே, என் போன்ற விவசாயிகளே, அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள். கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று ஆண்டுகள் விவசாய திணைக்களத்திலே கடமையாற்றி பல அனுபவங்களை அந்த நேரத்திலே நாங்கள் பெற்றிருக்கின்றோம். உண்மையாக
இந்த கல்டிவேஷன் மீட்டிங், அதாவது பயிர் செய்கை கூட்டத்தை வைக்கின்ற போது விதைப்புக்கு ஒரு திகதியை வைப்பார்கள். அவை எல்லாம் எங்களுடைய மூதாதையர்களுடைய பஞ்சாங்க கணிப்பீடுகளுடன் ஒப்பிட்டதாகவே அவை அவை அமையும். ஏனென்றால் எப்பொழுது விளக்கீடு வரும், எப்போது அமாவாசை வரும், எப்போது வட்டமானதாக இருக்க வேண்டும். நெல் வயல் வட்டமானதாக இருக்கின்ற போது அங்கே வட்ட முயற்சி அதிகரிக்கிறது. ஒரு சதுர அடிக்குள் ஏறக்குறைய நாற்பது கதிர்கள் வந்தால் தான் நாங்கள் எதிர்பார்க்கின்ற நூற்றி எழுபது முதல் விளைவை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே இதிலே விதை நெல்லு குறைவு, செலவுகள் குறைவு. இவற்றை இந்த நவீன தொழில்நுட்பத்தை எங்களுடைய விவசாயிகள் மத்தியிலே புகுத்துவதற்கு உண்மையாக விவசாயிகளும் வங்கியினரும் எடுக்கின்ற நடவடிக்கையை நாங்கள் மிக வரவேற்கின்றோம். இது இன்னும் ஒரு பிரச்சனை, எங்களுடைய பகுதியிலே பன்றி நெல் என்கின்ற ஒரு நெல்லும் மற்றது இந்த காட்டு நெல் என்கின்ற நெல்லும் கூடுதலாக வந்து எங்களுக்கு ஒரு பெரிய இடைஞ்சலை கொடுக்கின்றது. ஆகவே இதை வேறடித்து மட்டப்படுத்தி இந்த நெல்லை செய்வதன் மூலம் அந்த களை நெல்களை நாங்கள் அவ நீக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றது. ஆகவே இந்த புதிய தொழில்நுட்பம் எங்களுடைய விவசாயிகள் மத்தியிலே வருவதும் இதை நாங்கள் விவசாயிகளான நாங்கள் அனுமானித்து அவதானித்து நல்ல விளைவை பெற இயற்கை நமக்கு அருள வேண்டும் என்று கேட்டு இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
கொமர்ஷியல் பேங்க் பேங்கார் வந்து தொடர்பு கொண்டு கேட்டபோது நாங்கள் உண்மையில முதல் முதல் இந்த திட்டத்தை தெரிவு செய்த இடம் மலையாளபுரம் புலையன் குளத்தில். அங்கே ஒரு குறிப்பிட்ட அளவிலான ஈகை செய்ய பண்ணப்படுவது. அவை அந்த குளத்திலிருந்து நீரை கொண்டு பண்ணி அந்த வேறு திட்டத்திலையும் செய்வோம்னு சொல்லி தான் உண்மையிலே நாங்கள் அதை செயற்படுத்த. அங்கே மூணு தரம் மீட்டிங் போட்டுனாங்க. பல்வேறு யூனிவர்சிட்டி உத்தியோகத்தர்களும் வந்திருந்தார்கள், கொமர்ஷியல் பேங்காரும் வந்திருந்தாங்க. இருப்பினும் எங்களுக்கு அதில் முழுமையான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அதாவது திருப்தி ஏற்படவில்லை. காரணம் நிறைய விஷயம். அதாவது அந்த நாங்கள் கடைசி நேரம் மீட்டிங் வைக்கும் போது அந்த குளத்திலே நீர் முற்றாக இல்லாமல் போய்விட்டது. ஆகவே நீரை அடிப்படையாக கொண்டுதான் இதனை ஏற்படுத்தி அடுத்த கட்டத்தில் கொண்டு செல்ல முடியும். ஆகவே அதிலே வச்சு நாங்கள் உடனடியாக இந்த திட்டத்தை வேறு ஒரு இடத்துக்கு மாற்றுவோம்னு சொல்லி முடிவெடுத்து அதை முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆஹ் இருப்பினும் ஆஹ் நாங்கள் இந்த டெக்னாலஜியை அடாப்ட் ஆக வேண்டும் என்பது மிக முக்கியம். ஏனெனில் எங்களுக்கு இந்த நீருடைய தேவை எதிர்காலத்திலே நீர் என்பது மிக அரிதாக மாற்றி மாறி வருகின்றது. ஆக இந்த அந்த மாற்றத்துக்கு நாங்கள் அடாப்ட் ஆக வேண்டும், நாங்கள் மாத்திரமே சேர்ந்து பயணிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே இந்த தொழில்நுட்ப ரீதியான செயற்பாடுகளுக்கு நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும். இந்த இடம் மிக பொருத்தமாக இருக்கின்ற தற்சமயம் அதான் தலைவரோடு நான் கதைக்கிறது.
இது நிறைய ஒரு வெற்றியை தருமா இருந்தால் இந்த ஏரியா முழுமையாக நிச்சயம் மாற்றமடையும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். ஆஹ் எந்த டெக்னாலஜி என்ன வந்தாலும் இந்த இடத்துல இறங்கி அந்த வேலையை செய்ய போறது நீங்கள் தான். ஆகவே உங்களில் ஒரு மாற்றம் வேணும்.
கொஞ்சம் இங்கே வரலாம். Okay, super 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 super. Okay okay good. நீங்கள் மேல் நாட்டு வேலை இருங்க. பிள்ளைகளுங்க பிள்ளைகளுங்கடா. ஆ பிரகாஷ் நீங்களும் கொண்டு வச்சு விடணும் பாப்பா. ஓ இதுக்கு படம் மட்டும்தான் நடுறது, அதுக்கு இல்லை. இல்லை இது பாதை வேணும் உங்களுக்கு. சரி ம் கொடுத்துருங்க. ஒரு தட்டு அதில் இருக்கிற மேலே மேலே இருக்கிற தட்டுக்க வச்சா இருக்காங்க, மேலே இருக்கிற சுற்றி அதில் கொடுத்து விட்டீங்கன்னா சரி, எல்லாத்தான் சரியா வரும். வைக்கட்டும், நாங்கள் அதை கொடுத்து விட்டோம்னா அவை வச்சா சரி. இதை நீங்கள் இதில் முடிஞ்சு தண்டா ஒரு அப்படி வைக்கலாம். பைசர் அதுக்கு வைங்க சொல்லிங்க. கவனம் டிஷர்ட்டோட சாரியோட ஆ கிட்ட எடுத்தீங்கன்னா அதில் சில விலை கறி கறிக்கு நான் உண்மை போட்டேன்னா it's good idea. இது அட்றா படம் அதை நிருஷன் அவர் படம்
நிற்கிறார்.
ட்ரோன் பின்னுக்கு போனானே எல்லாருக்குமே.
அங்கே நல்லா எடுத்துட்டு
ஆ
அதுக்கு பேசுல தான் என்ன நடிப்பாங்க
ஓ எங்கே மாலதீவிலையா?
தெரியல.
நீங்களும் ஒரு ரெண்டு நாட்டை வச்சு.
ஆ படம் போட்டுருந்தேன். அடிக்க அடிங்க.
சரியா? அது
கண்ணன் சார் கொண்டு வந்திருக்கிறோம். கண்ணன் சார் இல்ல ஆ சரி.
என்னது கண்ணண்ண லீவா? அப்ப இன்றைக்கு மழை வரும். அனுப்பவா?
இல்ல நான்
அஜுவா? இல்லை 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 இங்கே இங்கே எந்த காலில் கால் வைங்க.
சரி இல்லை
அதில் வை. இது அப்போ இதில் வைங்க. இங்கே இங்கே வைங்க இங்கே வைங்க இங்கே வைங்க.
பின்னுக்கு கொஞ்சம் பின்னுக்கு இறக்குவோம்.
இல்லை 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 அது உள்ளுக்கு சார் போயிடும். அப்போ நிமிஷம் பின்னு கரைக்கு வரும் மேடம்.
கொஞ்சம் எல்லாம் செருப்பு செருப்பு கஷ்டப்பட காட்டி போடு.
இல்லை இல்லை வேற ஸ்டார்ட் பண்ணி தான் எடுக்கும். ஸ்டார்ட் பண்ணி தான். இல்லை அது எனக்கு கலட்டம். வர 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 என்ன வெளியில் விட்டுட்டு வேறு யாருக்காவே சாரியோட நிற்கிறாங்களும் கொஞ்சம் மிஸ் பண்ணு. ஓகே இல்லாட்டி அப்படியே லீவ். சோமோன்னு சொல்கிறேன் என்ன பிரகாசன் வா கொண்டு வச்சு விடுங்க. எங்களை தேவசன் வாங்க. நீங்கள் இன்ஜினியர் வாங்க.
அதுதான் கிட்ட எடுத்து விட்டு அமைச்சர்.
நீங்கள் சோம தேவசன் வாங்களேன். மிஸ் வச்சு ஆவோ டிடி நான் இல்லை வா எடுத்து அங்கே வச்சுட்டு வரட்டுமா? வச்சுட்டு வரட்டுமா? களி இல்லையா என்ன?
இப்போ பிரகாசன் சப்பாத்தோடு நிற்கிறா? இன்ஜினியர் இன்ஜினியர் சப்பாத்தோடு நிற்கிறாரா? பின்னுக்கு இழுத்து கொடுத்து விட்டா சரி. மெஷினை கொஞ்சம் பின்னுக்கு இறக்கி விடுங்க. அவருக்கு சப்பாத்து ரமேஷ் சப்பாத்தோட நிற்கிறேன். ஆ இது பிரகாஷ்
சப்பாத்தில சப்பாத்தில இறக்கு இறக்கு சேர்த்து இறக்கு.
சரி வச்சுட்டு போனா சரி.
இதை எடுக்கிற மிஷின் இதை எடுங்க.
ஆ இதையா?
உங்களுக்கு நட போகிறேன்னா அந்த மிஷின் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஆ ஈஸியா.
உங்களை கொண்டு இருக்கிறேன்.
நீங்கள் ஆ நீங்கள் போங்க பின்னுக்கு, நீங்க போங்க பின்னுக்கு போங்க. அவங்க பின்னு நிருசண்ணா பின்னுக்கு வரணும். ஆ கமர்ஷியல் பேங்க். நான் எல்லா பேரையும் சொல்லி கூப்பிடு பார்த்தா ஒரு தரம் கேட்கிற அளவு. ஆ சரி அதுக்கா சிவா நல்லா இருக்கும். நாலு வருதா சிவா? நாங்க ரெடி. சரியா? எல்லாம் ரெடியா? நாலு பேரும் நீங்க ரெடியா? Camera team. ஒன்று ரெண்டு மூன்று. நேரவா, மெதுவா மெதுவா வாப்பா, சமனாவா. சரி அந்த மிஷினை நிப்பாட்டுங்க, அதை வெளியிடுங்க. ஓ ஆ ஒன்று ரெண்டு குறைச்சிட்டு இப்போ இருக்கும் நாலு அடி அடிச்சு நிப்பாடுங்க. நிக்கட்டும் நிக்கட்டும் நிக்கட்டும். என்ன உயர்த்தணும்? நல்லா மேலே சுற்றிக்கணும். அது இல்லை இன்னொரு சொட்டு போவாத. அப்போ நாட்டை குறைங்க. நல்லா குறைச்சிட்டு ஒரு நாலு அடி அடிங்க நல்லா.
அது சரி, ஆக்கள் நடந்தபடியால சார் ஆயிட்டாங்க, அதை நீட்டாங்க.
ஆ நிக்கட்டும். ஓ ஒரு ஒன்று ஒன்றில் ரெண்டு மட்டும் நாட்டை கூட்டி விட்டா சரி,
நாட்டை கொஞ்சம் கூட்டுங்க.
கணக்கா கூட்ட வேணாம். ஆ ரைட், அடிங்க ஒரு நாலு அடி போட்டோம்.
கொஞ்சமே.
ஏன் இது கடைசியாக கலக்கினதானே? ஓ
ரெண்டு லைன் போனால் சரியா?
அடுத்தது அடிக்க வேணாம், இது கொஞ்சம் தொல்லை கூட, அதுல இருந்து அங்கால அடிக்கிறோமே. கடைசன் அதை அடிக்க வேணாம்னு சொல்லு. இல்லை என்ன தொலை கூட இல்ல, இதை விட்டுட்டு கடைசி அடிப்போமா?